ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 1 திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலியில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. இளங்கோவடிகள் பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. பொருத்துக. தண்பொருநை, தாமிரபரணி, அக்கசாலை, பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். கொற்கை, முத்துக்குளித்தல், திரிகூடமலை, குற்றாலம். குருவினா 1. தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 8இல். பக்க எண் 8இல் தாமிரபரணி, தண்பொருநை, பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனாநதி தான் ஆன்சர். குருவினா 2. கொற்கை முத்து பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 9இல் இருக்குது. பக்க எண் 9இல் ரெண்டாவது பேரால தாமிரபரணி கடலோடு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் விளங்கியது வரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. சிறுவினா 1. திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவுத் தொழில் குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 8இல் இருக்கு. பக்க எண் 8இல் கடைசி பேரா திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் அதில் ஃபர்ஸ்ட் மூணாவது லைன் பயிரிடப்படுகின்றன அது வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 10இல். பக்க எண் 10இல் கடைசி பேரா அகத்தியர் பொதிகை மலையில் அதில் ஆரம்பித்து உரியது திருநெல்வேலி அதுவரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. சிறுவினா 3. திருநெல்வேலி நகரமைப்பு பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 9. பக்க எண் 9இல் நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் அதில் ஆரம்பித்து அமைந்துள்ளது வரையும் சிறுவினா மூன்றிற்கான விடை. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ ஒரு நகரம். மக்கள் ஆண்டு முழுவதும் தண்ணீர் பஞ்சம் இன்றி உதவுவது திருநெல்வேலி. மக்கள் ஆண்டு முழுவதும் தண்ணீர் பஞ்சம் இன்றி வாழ உதவும் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். மழைநீர் வீணாக கடலில் சென்று கலக்காமல் ஆங்காங்கு குளங்கள் இருக்க வேண்டும். அனைத்து வீடுகளிலும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்திருக்க வேண்டும். மாணவர்கள் பள்ளிக்கு நீண்ட தூரம் செல்லாமல் மக்கள் தொகைக்கு ஏற்ப பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இருக்க வேண்டும். கோவில்கள் மற்றும் நூலகம் இருக்க வேண்டும். ஆங்காங்கு பூங்காக்கள் அமைத்து மரம், செடி, கொடிகளை வளர்க்க வேண்டும். குழந்தைகள் விளையாடுவதற்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடற்பயிற்சி, நடைப்பயிற்சிக்கும் உதவும்படி அமைக்க வேண்டும். சிறந்த போக்குவரத்து வசதிக்கு சாலைகள் நன்கு அமைக்க வேண்டும். சிறந்த மருத்துவமனைகள் இருக்க வேண்டும். சாலையோரங்களில் மரங்கள் வளர்க்க வேண்டும். பல வகையான வணிகம் நடைபெற வேண்டும். மேற்கூறிய அனைத்தும் மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நன்றி. Please subscribe my channel.